வணக்கம். இன்னைக்கு kondakadalai murungaikeerai bonda எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 200 கிராம் அளவுக்கு கொண்டக்கடலையை 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இந்த கொண்டக்கடலையில் இருக்க தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை குட்டி குட்டி போண்டாவா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.